வாழைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். அதுக்காக பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டோம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ பூண்டு ரெண்டு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு குட்டி வெங்காயமும் ஒரு குட்டி தக்காளியும் போதும் வாழைக்காய் பொரியலுக்கு. வெங்காயம் தக்காளி வதங்கிச்சு. இப்போ வாழைக்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி, சின்ன கிளாஸில், இந்த கிளாஸில் ரெண்டு கிளாஸ். இது வேகிறதுக்காக தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியும் இழுத்துக்குச்சு, கொஞ்சமாக இருக்குது. இப்போ அதுவும் இழுத்துக்கிற வரலும் ஃப்ரை பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அது வத்துட்டுன்னு சொல்லி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.